வணக்கம். மதுரை மாவட்டத்தில் மாநகராட்சி சம்பந்தமா எந்த பிரச்சனைனாலும் தயங்காம மக்கள் எங்கிட்ட புகார் தெரிவிக்கிறாங்க. எங்கிட்ட சொன்னா அதை நல்லபடியா முடிச்சு கொடுத்துருவோம்ன்ற நம்பிக்கையில எங்கிட்ட புகார் தெரிவிச்சாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மாப்பாளையத்திலிருந்து ஒரு தொலைபேசி மூலியமா சகோதரர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி, அண்ணே எங்க ஏரியாவில் கழிவுநீர் தொட்டில வந்து கழிவுநீர் அடைப்பட்டு கழிவுநீர் ஃபுல்லாக வெளியேறி மக்கள் நடக்க முடியாம ரோடு ஃபுல்லாக கழிவுநீர் தேங்கி இருக்கு, தயவு செய்து வந்து பார்த்து இதுக்கு தகுந்த அதிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்து சொன்னாங்க. நேரடியாக போய் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையாகவும் வலியாகவும் இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, மதுரை மாநகராட்சி துணை மேயர் அவர்களின் கட்சி அலுவலகமான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் முன்பு கழிவுநீர் தேங்கியிருப்பதை பார்க்கும்போது மிகவும் மனவேதனை அடைந்தேன். அவர்களின் அலுவலகங்கள் முன்னாடியே பராமரிக்க தவறும் பட்சத்தில் எப்படி இந்த மாநகராட்சி நிர்வாகம் மக்களின் குறைகளை கேட்டு அவர்களுக்கு செவிசாய்த்து அவர்களின் குறைகளை எப்படி சரி செய்யும் என்று மிகவும் மனவேதனை அடைந்தேன். தயவு செய்து இதற்கு தகுந்த அதிகாரி அனுப்பி தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது மாநகராட்சியில ஏதாவது குறைனா உங்ககிட்ட வந்து சொல்றோம். அந்த குறையில கேட்டு நீங்க தான் நிவர்த்தி செய்யறாள். உங்க நிர்வாகத்துக்கு முன்னாடியே, உங்க அலுவலக கட்சி அலுவலகம் முன்னாடியே நீங்க இப்படி கழிவுநீர் தேங்கி மக்களுக்கு ரொம்ப இடையூறா இருக்கும் போது அதை கண்டும் காணாம இருந்தா எப்படி நாங்க வந்து உங்களை நம்பி உங்கள்ட்ட வந்து நாங்க புகார் அளிக்கிறது? அதனாலதான் மக்களாகிய அனைவருமே மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது சந்தேகம் எழுப்படுது. அந்த கட்சி அலுவலகத்தை நீங்க நல்லா பாருங்க, அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கட்சி அலுவலகம் மீது 2-3 பேருக்கு மேல நிக்கிறாங்க. அது நின்றும் இந்த கழிவுநீர் தேங்கி இருக்கிறத பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நிக்கிறது ஏன்? கட்சி அலுவலகத்துக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வந்துட்டு போவாங்க? யாருக்குமே அந்த அக்கறை இல்லையா? அப்போ உங்க கட்சி அலுவலகத்துக்கு மேலே அக்கறை இல்லாத நீங்க எப்படி மக்கள் மேல அக்கறை வச்சு மக்களுக்கு ஒண்ணுனா உடனடியா இறங்கி செய்வீங்க? தயவு செய்து உங்க மனநிலையை முதல் மாத்துங்க. இருக்கிற இடத்த சுத்தமாகவும் நல்லா வச்சுக்கிற பழகிக்கங்க. மதுரை மாநகர் மாவட்ட சுற்றுச்சூழல் சமூக ஆர்வலர் ஆ ஜெசி. வணக்கம்.